திருமதி MSK Priya அவர்கள் உளவியல் சகோதரி, பெண்கள் மற்றும் குழந்தைகளோட நலவியல் நிறுவனம் கோயம்புத்தூர்ல வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவர்கள் உங்கள் முன்னிலையில் சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பிரியா மேடத்தை பற்றி ஒரு தகவல் சொல்கிறேன். உலகத்திலேயே முதல் முதலாக பெண்கள், பெண் குழந்தைகள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் முதலுதவி எடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆர்கனைசேஷன் ஜஸ்ட் கால்னு அவங்க தான் ஏற்படுத்தியிருக்காங்க. தொழிலாளர் எப்படி பாதிக்கிறாங்கிறத பற்றி. ஸோ அவங்களுடைய நம்பரை நீங்கள் அஸ்மத் சார் வாங்கிக்கல, எப்படி தான் அவங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சபையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும், தொழிலை மேம்படுத்துவதற்காக பெண்களும் ஆண்களும் தொழிலாளிகளாக இருந்து ஒவ்வொரு தொழிலையுமே உயர்த்திட்டு வரீங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியுங்களா? நீங்கள் ஒருத்தர் அந்த தொழிலுக்கு போகலைன்னா அந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது? அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய சாதனையாளர் உங்களால் புரிய முடியுங்களா? அதனாலதான் பெண்களை வந்து நதி இருக்குள்ள சொல்றாங்க, நதி போல பெண்ணுனா பெண் வந்து எல்லா இடத்துலையுமே வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய தன்மை இருக்குது. எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சுக்க முடியுது. முன்னாடி வர்றதை பின்னாடி யோசிக்கிறாங்க, பின்னாடி வர்றதை முன்னாடியே யோசிச்சு, ஆனா எல்லாத்துக்கிட்டையும் கெட்ட பேரும் வாங்கிக்கிறாங்க.
நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க.
நல்ல பேர் கொஞ்சம் பேர் தாங்க சார் வாங்குறாங்க. 90% பேர் கெட்ட பேர் தான் வாங்கிக்கிறாங்க. கெட்ட பேர். ஏன்னா பெண்ணே பெண்ணுக்கு தான் எதிரியா இருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னா மாமியார் மருமகள், இப்ப ரீசெண்டா பார்த்தா அம்மா மகள். ஏன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு 10 கேஸ் வருது. ஒரு பொண்ணு சொல்லுது, எங்க அம்மாவுக்கெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எங்க அம்மா எப்ப செத்து போங்க மேடம் கேட்டு சொல்லுங்க. இதுக்கு +2 படிக்கிறாங்க, நல்ல மார்க்கு, எல்கேஜிலேருந்து கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு. அப்போ பெண்கள் வந்து அந்த பெண்ணை வளர்க்குறது தப்பு பெற்றோர்களா அந்த குழந்தையா, அந்த தாயா குழந்தையா? இதைத்தான் நாங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். பெண்கள் வந்து நினைச்சாங்கன்னா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு வீணா போனது பார்த்தீங்கன்னா பெண்கள்னால தான். பல குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, மேலேயே வந்திருக்க மாட்டாங்க. எப்படி ஒரு சுற்றுச்சூழல் நம்ம வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறோம், உலகளாவிய சுற்றுச்சூழல் பசுமையை பாதுகாக்கணும்னு சொல்லி எல்லாரும் போராடுறாங்க. ஆனால் எத்தனை பேர் அதுக்கு முன்னுதாரணமா வீட்டில் நம்ம சாப்பிட்ற ஒரு மாங்கொட்டை கொண்டு போய் அந்த காலத்துல புதைச்சி வச்சு செடியா வந்துச்சு. இன்னைக்கு யார் பண்றாங்க? அது குப்பையில போட்டு கூட யோசிக்கிறாங்க, அதை உடச்சி வீசணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இப்போ சிட்டிக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பையை பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அந்த தொழிலாளர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதை பிரிக்கிறதுக்கும் அதை எடுத்துட்டு போறதுக்கும். இந்த சின்ன விஷயங்களும் கூட வீட்டில் இருக்கிறவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போ பெண்கள் வந்து நிறைய இடத்துல பெண்கள் முன் அம்மாவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள்னால அழிஞ்ச குடும்பங்களும் நிறையா இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தருமே தன்னை முன்னேற்றிக்கிறதுக்கு என்ன பண்றோம்? ஒரு மொபைலுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை ரீசார்ஜ் பண்றீங்க? குறைஞ்சது மாசத்துக்கு ஒரு தடவை, 28 நாளைக்கு ஒரு தடவை. உங்களை நீங்க கஷ்டப்படுறேன், என்னை யாருமே புரிஞ்சுக்கல, எனக்கு மட்டும் அடி மேல அடி விழுகுது, என் குடும்பம் என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, ஆனா என் குடும்பம் மட்டும் வீணா போயிட்டு இருக்குது அப்படின்னா என்ன பண்றோம்? எல்லாத்துக்கிட்டையும் போய் டெய்லி புலம்புறோம், அழுகிறோம். நம்மளுடைய பெற்றோர்களிடத்துலையும் அழுகிறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் அழுகிறோம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஏன் உங்க பிள்ளைகிட்டையும் கூட சொல்லிட்டு அழுகிறோம். ஆனா அது உங்களுக்கு ஏளனமாக தான் பார்ப்பாங்களே ஒழிஞ்சு உங்களுடைய கதையை கேட்டு அதை 4 பேர்த்துக்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுவாங்க ஒழிய உங்களுக்கு தீர்வு தர யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா உங்களையே நீங்க புதுப்பிச்சுக்கல. மொபைலுக்கு மட்டும் இந்த பேச முடியாதுன்னு 21 நாளைக்கு ஒரு தடவை ரீசார்ஜ் பண்றோம். உங்களோட அறிவை புதுப்பிச்சுக்கிறதுக்கு நீங்க யாரை பார்த்தீங்க இது வரைக்கும்? அப்படி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. வேலைக்கு போறோம், வீட்டில் நடந்த கதையை பேசுறோம், வீட்டுக்கு வர்றோம், வேலையில் நடந்த பிரச்சனைகளையும் கதையும் பேசுறோம். இதுக்குள்ளேயே ஓடுறோம், தூக்கத்துக்கு எடுத்துக்கிறோம். அப்ப நோய் நம்ம உருவாக்கிக்கிறோமா, நோய் நம்மளை வந்து பிடிச்சிக்கிச்சா? அந்த காலத்துல சித்தர்கள் சொன்னாங்க, 4448 நோய்கள் இருக்கு, இதுல 8 நோய்கள் தான் பிறவிலேயே இருக்குது, 4440மே வாழ்க்கை சிக்கலினால் வந்ததுதான் சொல்றாங்க. அப்போ உங்களை அதிகமா ஒருத்தர் திட்டிகிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? கோபம் வரும். அடுத்து என்ன செய்வீங்க? வேலையே செய்ய மாட்டோம், உட்காந்துக்குவோம். யாராவது ஒருத்தருக்கு வந்து சமைச்சு கொடுக்கணுன்றோம், இல்லை நம்மளும் சாப்பிட மாட்டோம். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உடல்நிலை சரியாக போகும். டாக்டர்கிட்ட போவோம், மருந்து சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டே இருப்போம். அப்போ நோய் நம்ம தான் உருவாக்கிட்டோம். அதனால ஒவ்வொரு பெண்களுமே தன்னை உயர்த்திக்கிறதுக்கு நீங்கள் 4 வகையில் உங்களை ஸ்கேல் பண்ணி பாருங்க. உங்களோட கல்வியில் எந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒருத்தர்கிட்ட நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? ஏன்னா மனசு வந்து மிகப்பெரிய ஒரு காஸ்ட்லியான கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் வந்து உங்களுக்கு எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விவரம் தெரியும்னா 2 வயசு 3 வயசுலேருந்தே தெரிய ஆரம்பிச்சோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு 60 வயசுனா 60 வயசு வரைக்கும் பார்த்தது, கேட்டது, படித்தது, பழகினது அத்தனையுமே உங்கள் மனசுக்குள்ளதான் இருக்கும். அது எங்கேயுமே போகாது. தப்பாக எழுதிட்டேன்னு சொல்லி ரப்பர் எடுத்து அழிச்ச மாதிரி அழிக்க முடியாது. சிஸ்டமில் சாஃப்ட்வேர் போட்டு டெலிட் பண்ணுற மாதிரி டெலிட் ஆகாது. ஒன்று கூட இந்த 9th நம்மளாம் அந்த காலத்தில் படிச்சிருப்போம். ஒரு ஆற்றலை அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது, இன்னொன்றாக தான் கன்வெர்ட் ஆகும்னு சொல்லி. அப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது, பேசுனது, பழகினது, படித்தது, கேட்டது எல்லாமே ஒன்று கூட ஒன்று சேர்ந்து எல்லாமே ஒருங்கிணைந்து.
தான் ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு ஒரு சிக்கலையுமே ஒரு சூழலை சமாளிக்க முடியாத நிலைக்கும் தள்ளிவிடும். இப்போ அதிகமாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 27 வயசுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருப்பாங்க. 27 வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு என்னமோ இருக்கு, எனக்கு பிடிக்கல. 30 வயசில் என் ஹஸ்பண்டு சரியில்லை, 32 வயசுல என் வாழ்க்கையே வீணாக போச்சு, இப்படி பல பிரச்சனைகள் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட பதிவை அவங்க புதுப்பிச்சுக்காம அதுலேயே ட்ராவல் பண்ணுறப்ப அவங்களால அடுத்தடுத்த சூழல்களை சமாளிக்க முடியாது, சமாளிக்க தெரியாது. தன்னுடைய பிரச்சனைகளை தனக்கு சகமானவர்களிடமும் தன்னை வயது மூத்தவர்களிடம் அவர் சார்ந்த அறிவு இருக்கிறவங்ககிட்ட கேட்குறப்ப அந்த அறிவுரை சொல்கிறப்ப அவங்களோட பிரச்சனையும் அப்படியே தான் இருக்கும், அது தீர்வு கிடைக்காது. அதுக்காக தான் எங்களுடைய நிறுவனம் வந்து இங்கே சார் வந்து உலகளாவிய சுற்றுச்சூழலில் ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் கொடுக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தருமே சாதனையாளர்களாக வரணும். இந்த உலகத்தை புரிஞ்சுக்கணும். உலகம் நம்மளை எப்படி பார்க்குது, நம்ம எப்படி உலகத்தை பார்த்துக்கிறோம்னு தெரிஞ்சாலே நீங்கள் ஜெயிச்சிடலாம் வாழ்க்கையில். உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு இருக்குதுன்னு நம்புங்க. உங்கள் பிரச்சனைகளை பேசினா தீராது, அதை மணிக்கணக்காக பேசினா தீராது. இதை பார்த்து தான் உங்கள் குழந்தைகளும் வளர்றாங்க. குழந்தைகள் நல பாதுகாப்புன்னு சொல்கிறோம். குழந்தைகள் எப்படி கெட்டு போகிறாங்கன்னா வீட்டில் இருக்கிற பேரண்ட்டை பார்த்து தான் குழந்தைங்க கெட்டு போகிறாங்க. அந்த குழந்தைக்கு யாருமே சொல்லித்தரல. நீங்கள் சொல்லிக் கொடுத்தது எதுவுமே அந்த குழந்தைய கேட்காது. ஏன்னா உங்கள் குழந்தைகளை யார் வளர்த்துறாங்க? நீங்கள் வளர்த்துறீங்களா? இல்லை குழந்தைய அப்பா வளர்த்துறாங்களா, பாட்டி வளர்த்துறாங்களா, தாத்தா வளர்த்துறாங்களா, சித்தியா சித்தப்பாவா? மீடியா. நீங்கள் சொன்னது கேட்க மாட்டாங்க, அந்த மீடியா சொன்னது கேட்பாங்க. அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு அறிவு சார்ந்த விஷயத்தில் ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தைங்க டெவலப் ஆகணும்னு நினச்சா நீங்கள் குழந்தைங்க முன்னாடி என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எப்படி ஒரு மரியாதை கொடுக்கணும். ஹஸ்பண்டுனா ஒரு ஒய்ஃப் எப்படி மரியாதை கொடுக்கணும், ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து தான் குழந்தை பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு பெண்ணுகிட்ட தான், பெண்ணோட நடத்தையில தான் அந்த குழந்தையுடைய வளர்ச்சியும் இருக்குது, சுற்றுப்புற சூழல் வளர்ச்சியும் இருக்குது. அப்போ கல்வி சார்ந்த விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிறப்ப, அறிவு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறப்ப அதை டெவலப் ஆக முடியும். அடுத்தது பொருளாதாரம் வந்து உங்களுக்கு தானாக வராது. நீங்கள் 8 மணி நேரம் உழைக்கிறீங்க, ஓவர் டைம் கொடுத்தா மறுபடியும் 4 மணி நேரம் வேணால் உழைக்க தயாராக இருக்கீங்க. ஆனால் அந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்து நீங்கள் எந்த வகையில் செலவழிக்கிறீங்கன்னா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம உறவினர்களுக்கு பெருமை சேர்க்கணுங்கிற வகையில் கடன் வாங்கி மொய் வச்சு சீர் பண்ணி பெருமை எடுத்துக்கிறோம். இது நடக்குதுங்களா? அப்போ பொருளாதாரம் எங்கே வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகுது? அப்போ பெருமைக்காக தேடாம நம்மளுடைய பொருளாதாரத்தை எப்படி சேமிக்கணும்னு நீங்க உங்களை நீங்களே ஸ்டடி பண்ணுங்க. அதுக்கான அறிவு சார்ந்தவங்ககிட்ட கேளுங்க. அதுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க டெவலப் ஆகணும். அடுத்தது இந்த சமூகத்தோடு இணைகிறதுல பல சிக்கல் வருது. சமூகங்கிறது ஃபர்ஸ்ட் உங்களோட குடும்பம். உங்க உறவினர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா தடால் புடால் நம்ம எல்லாம் செய்யறோம். அவங்க வந்தோடனே நம்மளை பார்க்கறது சொந்த வீடா வாடகை வீடா, எவ்வளோ வாடகை, இப்படியெல்லாம் கேட்டுதான் நம்மளை மதிப்பிடுறாங்க. உண்மையா? ஏன் இந்த வாடகைக்கு எவ்வளோ வாடகை, இந்த துணி நல்லா இருக்கு எவ்வளோ எடுத்த, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு எவ்வளோ எடுத்த, இப்படின்னு சொல்லி நம்மளை ஏளனமாக கேட்குறப்ப அதுதான் நீங்கள் நிறைய இடத்துல உங்களை நீங்களே பேச முடியாமல் தாழ்த்திக்கிறீங்க. ஏன் உங்களால் பேச முடியலன்னா, உங்களால் கல்வி சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்காதப்ப, பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைகிறப்ப உங்களுக்கு எல்லாமே தெரியும். இவங்க இப்படி கேட்டால் பதில் சொல்லணும்னு தெரியும், அந்த இடத்துக்கு சொல்ல முடியாது. அந்த இடத்துக்கு ஆஃப் ஆகிறப்ப தான் அவங்களே முடிவெடுத்து உங்களை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சிக்காம ஒவ்வொரு பெண்ணுமே தன்னோட வளர்ச்சிக்கு வெற்றி அடைகிறதுக்கு உங்கள் கையில் எல்லாமே இருக்கு. அதுக்காக இந்த பாதுகாப்பு பராமரிப்பு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எதுனாலுமே கேட்கலாம். உங்களுடைய பெண்கள் நீங்கள் ஒவ்வொருத்தருமே இந்த நாட்டின் கண்கள் தான். உங்களால் மட்டும்தான் சாதிக்க முடியும். ஒரு பெண் வீட்டில் இல்லைன்னா அந்த வீடு மாதிரியே இருக்காது. ஒரு 2 நாள் நீங்கள் வீட்டை விட்டு ஊருக்கு போய் பாருங்க, வீட்டில் எந்த கலகலப்புமே இருக்காது, வீடே இடிஞ்ச மாதிரி ஆயிருக்கும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வழிகள் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் இவ்வளோ பொறுமையாக ஒவ்வொரு செயல்களையும் செய்யறதுனால தான் நீங்கள் சாதனை பெண்களாக மாறிட்டு வரீங்க. இந்த வயசுலேயே நீங்களாம் உழைக்கிறீங்க. சிட்டிக்குள்ளே போய் பார்த்தா யாருமே இந்த ஏஜில் 40 வயசுக்கு வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. ஐயோ என்னால் முடியாது, வீட்டுக்குள்ள டீ போடுற கையில என்னால் டீ போட முடியாது, டீ போடுறது. அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தருமே சாதனை பெண்கள் தான், எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. அப்போ எல்லா தகவலும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எதையே எங்கே எப்படி சொல்லணுங்கிறது தான் பிரச்சனைகள் வருது. அதுக்கு தான் அறிவே மனம் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுடைய அறிவு பாதையை நீங்கள் மாற்றி அமைச்சிங்கன்னா நீங்களும் சாதனை பெண்கள் தான். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி.
Welcome to MSK Life Clinic Foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK Just Call 93 602 53 930. MSK Life Clinic Foundation.